Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் டிவிடெண்ட்டு, போனஸு, ஸ்டாக் ஸ்பிளிட் தரக்கூடிய நிறுவனங்களை பார்க்கலாம். இந்த நிறுவனங்கள்லாம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்கு சந்தையில் இந்த வாரம் Mahindra and Mahindra, Paras Defence, Container Corporation இந்த முக்கியமான நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கார்ப்பரேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே ஒரு நிறுவனம் அவங்களுடைய லாபத்தை முதலீட்டாளர்களுக்கு பிரித்து தரதான் டிவிடெண்ட்டுன்னு சொல்லுவோம். போனஸ்லாம் என்னன்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய பங்குகளுக்கு இலவசமாக தரக்கூடிய பங்கை தான் போனஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்டாக் ஸ்பிளிட்லாம் என்னன்னா ஒரு பங்கை பல பங்குகளாக வந்து பிரிப்பாங்க. இந்த பங்குகளோட விலை வந்து மாறாது, ஆனால் எண்ணிக்கையில் மாற்றம் இருக்கும். இதுதான் ஸ்டாக் ஸ்பிளிட்டுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த வாரத்தில் டிவிடெண்ட் தரக்கூடிய நிறுவனங்களை பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் நிறுவனம் சீரா சானிட்டரி வேர். இந்த நிறுவனம் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் பங்கு ஒன்றுக்கு ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபாய் வீதம் டிவிடெண்ட் வந்து தரப்போறாங்க. இது வரைக்கும் இந்த நிறுவனம் இந்த அளவு டிவிடெண்ட் வந்து கொடுத்ததில்லை. இதற்கான ரெக்கார்ட் டேட்டு ஜூலை ஒன்று. அடுத்த ஸ்டாக்கு பாலி கெமிக்கல்ஸ். இந்த நிறுவனம் அவங்களுடைய பங்குதாரர்களுக்கு ரூபாய் இருபது ரூபா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து கொடுக்க போறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட்டும் ஜூலை ஒன்று. அடுத்த நிறுவனம் விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ், சிகரெட் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு ரூபாய் பத்து ரூபாய் வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து கொடுக்க போறாங்க. இதற்கான ரெக்கார்ட் டேட்டு ஜூலை மூணு. அதுக்கு அடுத்தது எஸ்கார்ட் குபோட்டா, டிராக்டர் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் அவங்களோட முதலீட்டாளர்களுக்கு ரூபாய் பதினெட்டு ரூபாய் வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து கொடுக்க போறாங்க. இதற்கான ரெக்கார்ட் டேட்டு ஜூலை நாலு. அடுத்த நிறுவனம் மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனம். இந்த நிறுவனம் அவங்களோட முதலீட்டாளர்களுக்கு டிவிடெண்டா ஒரு ஷேருக்கு ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் புள்ளி மூணு பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து கொடுக்க போறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட்டு ஜூலை நாலு. ரெக்கார்ட் டேட்டு ஜூலை நாலு கொடுத்துருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று Nestle India. Nestle India bonus, dividend ரெண்டுமே வந்து தரப்போகிறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ்லையும் எண்டு கார்டுலையும் தரேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெஸ்லி இந்தியா ஒரு ஸ்டாக்குக்கு பத்து ரூபா வீதம் வந்து ஃபைனல் டிவிடெண்டாக வந்து தரப்போகிறாங்க. நிப்பான் லைஃப் இந்தியா ஒரு ஸ்டாக்குக்கு பத்து ரூபா வீதம் ஃபைனல் டிவிடெண்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. நவீன் ஃப்ளூரின் ஒரு ஸ்டாக்குக்கு ரூபாய் ஏழு ரூபாய் வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து தரப்போகிறாங்க. ரெடிங்டன் ஒரு பங்குக்கு ரூபாய் ஆறு புள்ளி எட்டு பைசா வீதம் ஃபைனல் டிவிடெண்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. எஸ்கேஎஃப் இந்தியா ஒரு பங்குக்கு ரூபாய் பதினாலு புள்ளி அஞ்சு பைசா வீதம் வந்து ஃபைனல் டிவிடெண்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. சுப்ரீம் பெட்ரோகம் ஒரு பங்குக்கு ரூபாய் ஏழு புள்ளி அஞ்சு பைசா வீதம் ஃபைனல் டிவிடெண்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. டெக் மகேந்திரா ஒரு பங்குக்கு ரூபாய் முப்பது ரூபா வீதம் வந்து ஃபைனல் டிவிடெண்ட்டும், தெர்மேக்ஸ் ஒரு பங்குக்கு ரூபாய் பதினாலு ரூபாய் வீதம் ஃபைனல் டிவிடெண்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்தது ஸ்டாக் ஸ்பிளிட் தரக்கூடிய நிறுவனம் என்னன்னா பாராஸ் டிஃபென்ஸ். இந்த நிறுவனம் பத்து ரூபா ஃபேஸ் வேல்யூ உள்ள அவங்களுடைய பங்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் அஞ்சு ரூபா உள்ள மதிப்பை ரெண்டு பங்குகளாக பிரிக்க போகிறாங்க. இதற்கான ரெக்கார்ட் டேட்டு ஜூலை நாலு. அடுத்த நிறுவனம் போனஸ் தரக்கூடிய நிறுவனம் என்னன்னா Container Corporation of India Limited. Container Corporation of Limited ஒரு பிஎஸ்யூ செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நான்கு பங்குகளுக்கு ஒரு பங்கு வந்து போனஸாக வந்து வெளியிட போகிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இந்த நிறுவனம் இப்போதான் முதல் முறையாக போனஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான ரெக்கார்ட் டேட்டு ஜூலை நாலு.